ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருத்து ஆனி மாதம் 18ஆம் தேதி ஜூலை 2, 2024 செவ்வாய்க்கிழமை, பௌமவாசரம், ஏகாதசி திதி 8 நாழிகை 38 வினாடி உள்ளது. 9 மணி 27 நிமிஷங்கள். பரணி நட்சத்திரம் 1 நாழிகை 23 வினாடிகள், அதாவது காலை 6:30 மணி பரியந்தம். அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் 57 நாழிகை 33 வினாடிகள், அதாவது மறுநாள் காலை 5:30 மணி வரைக்கும் உள்ளது. திருதி என்ற யோகமும் பாலவ என்ற கரணமும் உள்ளது. தியாஜ்யமானது 30 நாழிகை மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் கிருத்திகா நட்சத்திரத்தின் விரதமானது அனுஷ்டிக்கத்தக்கது. கிருத்திகை என்பது முருகனுக்கு உகந்ததான பூஜை செய்யத்தக்கதான தினமாக கருதப்பட்டுள்ளது. கிருத்திகா சூனு என்று முருகனுக்கு ஒரு பெயரும் உள்ளது. கார்த்திகேயன் என்பது ரொம்ப பிரசித்தமான பெயர். ஆகையினால் கிருத்திகா நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை ஆராதித்து இன்புறுவோமாக. இன்றைய லகு ஜோதிடம். மகர லக்னம் சரலக்னமாகவும் கும்பலக்னம் ஸ்திரலக்னமாகவும் மீனலக்னம் உபயலக்னமாகவும் அறிவோம். நாளை பார்க்கலாம். வணக்கம்.